திருப்பதி போகிற எல்லோரும் இதை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, பெருமாள் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்க வேண்டுமெனில் ஒரு கைப்பிடி உப்பு எடுத்துங்க. கல்லுப்பாகத்தான் இருக்க வேண்டும். கல்லுப்பு எடுத்துங்க, ஒரு கவரில் போட்டுக்குங்க, பாக்கெட்டில் வச்சுங்க, பர்ஸில் வச்சுங்க, ஹேண்ட்பேக்கில் வச்சுங்க, எங்கே வேணால் வச்சுங்க. நேராக திருப்பதி போங்க, சாமி கும்பிடுங்க, அப்படியே சுற்றிட்டு திரும்பி வந்துருங்க. திரும்பி வரும்பொழுது நீங்கள் சமையல் அறையில் பயன்படுத்துறீங்க இல்லையா உப்பு, அந்த உப்போட இந்த உப்பை கலந்துருங்க.
ம். ம்.
ஏன்னா உப்பு சந்திரன். இந்த உப்பை எடுத்து கொண்டு போய் நீங்கள் சந்திரன் ஆற்றோடு அந்த உப்பை திரும்ப கொண்டு வந்து நீங்கள் சமைக்கிற உப்புல அதை கலந்துட்டீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் நம்ம உப்புல கலந்துக்கிட்டே இருப்போம்.
ம்.
இந்த உப்பு அதில் கலந்து கொண்டே இருக்கும். அதை சாப்பிட சாப்பிட உங்களுக்கு வாழ்க்கை வளமாகி கொண்டே இருக்கும். எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வேண்டுமானாலும் திருப்பதி செல்லலாம். உப்போட போயிட்டு வாங்க. போயிட்டு வந்து கஷ்டம்னா என்னை கூப்பிடுங்க, எனக்கு ஃபோன் பண்ணுங்க, வடபழனி ஆஃபீஸ் வாங்க. கஷ்டம்னா.
காவல் தெய்வம்ங்கிறது வந்து அந்த சாமிக்கான காவல் தெய்வம் இல்லை, நம்ம குலத்தையே காக்கிற காவல் தெய்வம்.
ம். ம்.
நிறைய பேர்த்துக்கு வேறு வேறு வடிவங்கள் இருக்கும்.
ம்.
கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு பிரார்த்தனை வைக்கணும்.
ம்.
இன்னுமே குலதெய்வத்துக்கு வெற்றிலை பாக்கு, எலுமிச்சம்பழம் இதை வச்சு கும்பிட்டு வர சொல்லுவேன். நம்ம பேச்சு வாக்கில் என்ன சொல்கிறோம்? என்னப்பா வெத்தலை பாக்கு வச்சு தான் ஒன்று அழைக்கணுமா சொல்கிறோமா இல்லைங்களா? அப்போ கல்யாணத்துக்கு ஒருத்தரை கூப்பிடுறோம், திருமணத்துக்கு என்ன சொ என்ன வச்சு கூப்பிடுறோம்?
ம். ம். வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிடுறோம்.
வெச்ச வெத்தலை பாக்கு வச்சு தான் நம்ம ஒருத்தரை அழைக்கிறோம்.
ம். ம்.
அது ஒரு மரியாதையாக நினைக்கிறாங்க.
ம். ம்.
நீங்கள் வெற்றிலை பாக்கு கொண்டு போய் அங்கே வச்சு அந்த சன்னிதானத்தில் என் கூடவே இருமா, எனக்கு எப்பவுமே துணையாக இருமான்னு வேண்டிட்டீங்கன்னா நிச்சயமாக குலதெய்வம் உங்களை கைவிடாது. இதுதான் சூட்சமம்.
ம். ம்.
நம்ம
வெத்தலை பாக்கு வச்சுட்டு கும்பிட்டு அதை நம்ம திருப்பி வாங்கிட்டு வந்துடணுமா? இல்லை அவங்க வச்சுப்பாங்க?
அங்கேயே இருக்கட்டுங்க, சுவாமிகிட்டே படைச்சிட்டு வந்துருங்க, பிரார்த்தனை வச்சுட்டு அங்கேயே வந்துருங்க.
ஆ சரி. ம். జంతువులు జంతువులే.
அவன் டெய்லியும் பன்னிக்கறியை கொண்டாந்து வச்சுக்கிட்டு இருக்கான், நீங்களும் பார்த்துக்கிட்டு சும்மாவே இருக்கீங்க. அவனை வந்து நீங்கள் எதுவும் கேள்வியெல்லாம் கேட்க மாட்டீங்களா? இறைவனுக்கு மாமிசம் படைக்கக்கூடாதுன்னு அவனுக்கு தெரியக்கூடாதா அப்படின்னு கேட்குறாரு. அவ்வளோதானே, போய் அந்த மரத்தடியில் ஒளிஞ்சுக்க, இப்போ நடக்கிறத பார், கண்ணப்ப வருவான் பார். நேராக கண்ணப்பர் வர்றார். வந்த உடனே பார்க்குறார், சிவபெருமானோட ஒரு கண்ணில் ரத்தம் வந்துக்கிட்டு இருக்கு சிவலிங்கத்தில். பார்க்குறார், என்ன அப்படிங்கிறார். இந்த அசரீரி கேட்குது, கண்ணப்பா எனக்கு கண் பழுதடைந்து விட்டது, உன் கண்ணை கொடு அப்படின்னு. அவ்வளோதான், டக்குன்னு தோன்றார், கண் எடுத்து வைக்கிறார். இன்னொரு கண்ணில் ரத்தம் வருது. இப்போ என்ன பண்ணலாம், இந்த கண்ணு தெரியணும்ல, இந்த கண்ணை தோண்டினா கண்ணு தெரியாது இல்லையா? இப்போ என்ன பண்ணுறார், நேராக அப்படி ஒரு காலை தூக்கி அப்படி சிவபெருமானோட ஒரு கண்ணில் இதில் வச்சுக்கிட்டு ஒரு காலை அப்படியே தூக்குறார். தூக்கி அப்படியே இன்னொரு கண்ணு மேலே வச்சுட்டு இன்னொரு கண்ணை தோண்ட போகிறார். சிவபெருமானே அந்த கையை பிடிச்சிடுறார். ஏண்டா வெளியில வா. தான் கண்ணை தோண்டணும்னு அவனுக்கு தோணுச்சு இல்லையா? அவன் என் மீது வைத்திருப்பது அன்பு, நீ என் மீது வைத்திருப்பது பக்தி. உலகத்திலேயே மூன்றே மூன்று உலகளந்த பெருமாள் தான். எத்தனையோ சயனகோல பெருமாள் இருக்காங்க, எத்தனையோ அயனகோல பெருமாள் இருக்கிறாங்க.
ம்.
நீங்க வந்து ஒரு சில கோவில்கள் அப்படிங்கிறது ஒரு சில இடத்துக்கு தான் சாமி. இதுல வந்து உத்தரட்டாதிக்கு இன்னொரு கோவில் சொல்றேன், அந்த கோவில் மிகச்சிறப்பாக இருக்கும் சாமி.
ம்.
வள்ளியூர் பக்கத்துல குறுங்குடிநாதர், திருக்குறுங்குடி.
ம்.
அங்க சாமி நின்றான், நடந்தான், கிடந்தான், மூணு பெருமாள் அங்கேயே இருப்பாங்க சாமி.
ம்.
நின்ற நிலையிலையும் பெருமாள் இருப்பார், உட்கார்ந்த நிலையிலையும் பெருமாள் இருப்பார், படுத்த நிலையிலையும் பெருமாள் இருப்பார்.
ம்.
அவ்வளோ பெரிய பெருமாள் கோயிலுக்குள்ள காலபைரவரும் சிவலிங்கமும் ஒரே ஒரு பெருமாள் கோயிலுக்குள்ள, அதாவது நீங்க பிரதோஷ பூஜை நடக்கிறதெல்லாம் பார்த்து நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். தலைவர் முறைப்படி தலைவருக்கு நடக்கும், ஆனா இங்க ஒரே கோயிலுக்குள்ள.
பழனிக்கும் திருச்செந்தூருக்கும் ஒரு தொடர்புண்டு தெரியுமோ? இன்பம் வேணுமா திருச்செந்தூரை கும்பிடு, துன்பம் போகணுமா பழனியை கும்பிடு. இன்ப ஆக்கம் திருச்செந்தூர், துன்ப நீக்கம் பழனி. வியாழனுக்குரிய தலம் திருச்செந்தூர், செவ்வாய்க்குரிய தலம் பழனி. செவ்வாயினுடைய கிரணங்கள் அதிகமாய் விழக்கூடிய இடம் பழனி. வியாழனுடைய கிரணங்கள் அதிகமாய் விழக்கூடிய இடம் திருச்செந்தூர். திருச்செந்தூரை கும்பிட்டா வாழ்க்கை நலமாக அமையும். பழனி ஆண்டவனை கும்பிட்டா துன்பங்கள் ஓடும்.